நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு செய்தி செய்திகளில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம் எக்கச்சக்கமான அளவில் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் தான். இது வந்து உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இனி தேர்வு எழுதக்கூடிய தோழர்களுக்காகட்டும் அல்லது தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்காகவும் இது வந்து மிக மிக ஒரு ஊக்கமான ஒரு செய்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த செய்தியை வந்து போடுறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்தாச்சு. அது ஏற்கனவே தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்படா வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் செய்தியும் பரவலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பணியிடங்கள் அறிவிப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இந்த P G T R B தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இந்த பாயிண்டில் போயிருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இது ரொம்ப ஆவலாக இருக்கும். சரிங்களா? அப்படியே மீறி போனால் கூட காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிக அளவில் இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து சொல்கிறோம். தவறிய பட்சத்தில் நான் சரிங்களா, தொடர்ந்து மனம் தளராமல் தொடர் போராட்டம், அதாவது கடுமையான உழைப்பு கடுமையான பயிற்சி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வந்து கிடைக்கும். சரிங்களா? இது ஊக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து போடுறோம். ஒரு அதாவது பொதுவாகவே சொல்லப்போனால் எந்த ஒன்றையும் வாழ்க்கையில் இப்போ தேர்வுன்னு இல்லை, எல்லாத்துலேயும் இந்த தொடர் முயற்சி விரக்திங்கிறது இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். மனம் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் தேர்வு மட்டுமல்ல அனைத்திலும் வாழ்க்கை முழுக்க இந்த நம்பிக்கை உழைப்பு தொடர்ந்து இருக்கணும், வீழ்ச்சி அடையக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே.